கருணாநிதி குடும்பம் குறித்து பரம ரகசியத்தை போட்டுடைத்த Annamalai என்ன சொல்றீங்க? கேட்பவர்களை கதிகலங்க வைக்கும் தகவல். தமிழகத்தில் கடந்த இரு வாரங்களுக்கு முன்பு வரை காவிரியில் இருந்து தமிழகத்திற்கு தேவையான தண்ணீரை கர்நாடகம் திறந்துவிட வேண்டும், மேகதாதுவில் கர்நாடக அரசு அணை கட்டக்கூடாது என இது சம்பந்தமான விவாதங்களும் பேச்சுக்களும் தான் இருந்து வந்தது. அப்போதும் தங்களுடைய இந்தியா கூட்டணி காங்கிரஸ் அரசுதான் கர்நாடகத்தை ஆளுகிறது. ஆகையால் தங்களுடைய கூட்டணி உறவு மூலம் இப்பிரச்சனையை சுமூகமாக தீர்க்க திமுக ஏன் முயலவில்லை என்று மக்கள் பலரும் கேள்வி எழுப்பி வந்த நிலையில் இந்த பிரச்சனையில் மத்திய அரசுதான் தலையிட்டு நல்ல தீர்வு கொடுக்க வேண்டும் என திமுக மற்றும் தமிழக காங்கிரசினர் அரசியல் செய்து வந்தனர். ஆனால் திமுகவின் இந்த கீழ்த்தர அரசியலை சகித்துக் கொள்ள முடியாத இயற்கை காவிரி நீர் பிடிப்பு பகுதிகளில் பெருமழை பொழிந்து அதன் விளைவு தற்போது உபரி நீர் தமிழகத்திற்கு திறந்துவிடப்பட்டது. ஆகையால் இந்த ஆண்டிற்கான காவிரி பிரச்சனை முடிவு பெற்றுவிட்டது. மீண்டும் அடுத்த ஆண்டு நாம் நீரின்றி தவித்து வரும் பொழுது மீண்டும் காவிரி பிரச்சனை எழும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து கூறி வந்த நிலையில் தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மேகதாது விவகாரத்தில் மத்திய அரசின் நிலைப்பாடு சந்தேகத்தை எழுப்புகிறது. மத்திய அரசு தமிழகத்திற்கு எதிராக செயல்படுவதாக சந்தேகமும் வருகிறது. மேகதாதுவில் கர்நாடக அரசு அணை கட்ட விடவே மாட்டோம் என பேசியிருந்தார். தீரன் சின்னமலை நினைவு நாளையொட்டி ஈரோட்டில் அவருக்கு மரியாதை செலுத்திவிட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்த தமிழக பாஜக தலைவர் Annamalai யிடம் துரைமுருகன் மத்திய அரசு மீது எழுப்பிய குற்றச்சாட்டுக்கு பத்திரிகையாளர்கள் பதில் கேட்டனர். அதற்கு Annamalai, முதலமைச்சர் குடும்பம் அல்லது துரைமுருகன் மகனுக்கு சொந்தமான நிறுவனங்கள் ஏதும் பெங்களூரில் வியாபாரம் செய்கிறதா? கலைஞர் குடும்பத்தில் இருந்து ஒருவர் பெங்களூரில் ஷோரூம் நிறைய வைத்திருக்கிறார்கள். வருகின்ற காலத்தில் அது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதனால் கர்நாடகாவை எதிர்த்து நாம் பேசிவிட்டால் கர்நாடக ரக்ஷண வேதிக் அமைப்பு முதலில் நம்ம கடையைத்தான் கல்லடித்து உடைத்து விடுவார்கள் என மேகதாது விவகாரத்தில் கர்நாடக காங்கிரஸ் அரசு எதிர்த்து பேசாமல் இருக்கிறார்களா? துரைமுருகன் அண்ணன் மேகதாது விவகாரத்தில் மத்திய அரசு மீது சந்தேகமாக இருக்கிறது என்று சொன்னால் கர்நாடக காங்கிரசிடம் இருந்து அவர் பணம் வாங்கி விட்டாரா என்று நான் கேட்பேன். இதுவரை கர்நாடக காங்கிரஸ் பற்றி ஒரு வார்த்தை கூட கண்டிக்கவில்லை. சிவக்குமார், சித்தராமையா எதிர்த்து அறிக்கை கூட இவர்கள் விடவில்லை என்று போட்டுடைத்தார். என்னையா இந்த ஆளு, டெல்லி போனப்போ கொஞ்சம் நல்லா இருந்துச்சு நமக்கு, திரும்பி வந்தது முதல் குடும்ப கம்பெனிகள் குறித்து ரகசியங்களை போட்டு உடைத்து வருகிறார். இந்த துரைமுருகன் கொஞ்சம் அமைதியா இருக்க வேண்டியதுதானே, ஏன் மத்திய அரசு மீது சந்தேகம் வருகிறது என்றெல்லாம் அவர் பேசி என திமுக ஆதரவாளர்கள் வேதனையில் இருந்து வருவதாக தகவல் வெளிவருகிறது. துரைமுருகனின் கருத்துக்கு Annamalai தற்போது பதிலளித்துள்ளார். இதற்கு துரைமுருகனோ திமுக தரப்போ எந்த விதமான விளக்கத்தை அளிக்க இருக்கிறது? தங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கர்நாடக அரசிடமிருந்து ஏதாவது லாபம் இருக்கிறதா என்பது குறித்தும் விளக்கிச் சொல்ல வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் Annamalai க்கு ஆதரவாக கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.